மதிய வணக்கம். அக்னிபத் ஸ்கீம் பற்றி பேசுவதற்காக இங்கு கோவை மாநகரம் மற்றும் ஊட்டி, நீலகிரி மாவட்டத்தின் அனைத்து எக்ஸர்வீஸ்மென் நண்பர்களும் வந்திருக்கின்றார்கள். கோவை மாநகர மாவட்ட தலைவர் திரு ரமேஷ் அவர்களின் வழிகாட்டுதலுடன் மற்றும் கோவை மாநகரத்தின் எங்களது அக்கா எம்எல்ஏ வானதி அக்கா அவர்களுக்கும் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோடு வழிகாட்டுதலின்படி டெல்லியிலிருந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று அக்னிபத் ஸ்கீமை பற்றி விளக்கி நமது எக்ஸர்வீஸ்மேன் அணி மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் கூறி தமிழகத்தின் இளைஞர்கள் இந்த ஸ்கீமிலே நேவி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி மூன்றிலும் சேர்ந்து பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பத்திரிகையாளர்கள் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலத்திற்கு முன்பு ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுதிலும் பாராளுமன்றத்திலே இந்த அக்னிபத் ஸ்கீமை பற்றி அவதூறாக பேசியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஃபார்வர்டு ஏரியாவில் உயிர் துறந்த ஒரு அக்னிவீர் நண்பரை அவருக்கு வந்து பணம் கொடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை வைத்தார்கள். அப்பொழுது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது நாட்டின் பாதுகாப்பு மந்திரி ராஜ்நாத் சிங் அவர்கள் மிக தெளிவாக கூறினார்கள், தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய் அந்த அக்னி வீரர் உயிர் துறந்த அக்னி வீரருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதனை தெரிவித்தார். அஜய் குமார் சிங் என்பது அவருடைய பெயர். அதற்கு சாட்சியாக அவருடைய தகப்பனார் சரண்ஜித் சிங் அவர்கள் பல ஊடகங்களிலே பணம் வந்தடைந்துள்ளது என்பதனை கூறி ராகுல் காந்தி வைரலாக செய்த அந்த வீடியோவும் பாராளுமன்றத்தில் கூறியதும் பொய் என்பதனை நிரூபிக்கும் வகையிலே நடந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, வருகின்ற அனைத்து தேர்தல்களிலும் இந்த அக்னிபத் திட்டத்தை அவதூறாக பேசி அது ஒரு போல் இஷ்யூவாக கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் எதிர்க்கட்சி நண்பர்கள். அதை முறியடிக்கவும் அதை அந்த திட்டத்தை விளக்கி கூறவும், ஏன்னா அதை நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது என்ன நடக்குதுன்னு. வட இந்தியாவில் இது ஒரு பெரிய இஷ்யூவாக, பீகார்ல எல்லாம் நிறைய வாக்குகள் குறைந்ததற்கு காரணம் இந்த அக்னிபத் திட்டம் தான். காரணம் என்ன? பதினைந்து ஆண்டு காலம் நாம் இராணுவத்தில் சேர்ந்தால் ஓய்வூதியம் பெற பெற முடியும், நல்ல ஒரு மறுவாழ்வு கிடைக்கும் என்ற ஒரு எண்ணம் அந்த வட இந்தியாவில் இருக்குது. இந்த அக்னிபத் திட்டத்தில் நான்கு ஆண்டு காலம் அருமையான ஒரு திட்டம் இது. இந்த நான்கு ஆண்டு காலத்திலே அக்னி வீரராக சேரக்கூடிய அந்த ஜவானாக ஆகக்கூடிய அந்த நண்பர் நமது இளைஞர் பதினேழரை வயது தொடங்கி இருபத்தி ஓரு வயது வரை சேர முடியும். இந்த திட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சம்பளம் first year, second year thirty three thousand, third year thirty six thousand five hundred, நான்காவது வருடம் நாற்பதனாயிரம் ரூபாய் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நான்கு ஆண்டுகள் கழித்து பென்ஷன் வராது அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் எதிர்க்கட்சி நண்பர்கள். பென்ஷன் வரலைனால நான் என்ன சொல்றேன்னா, அருமையான ஒரு திட்டத்திற்கு விளக்கம் கூறி நீங்கள் எல்லோரும் இதை பொதுமக்களிடம் சேர்த்து தமிழக இளைஞர்கள் பெருவாரியாக சேருவதற்கு நீங்கள் எல்லாரும் உதவியாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, இப்போ நோ கிளாஸ் நோ பார். இப்போ முன்னெல்லாம் சீக்கிய ரெஜிமெண்ட்னா only Sikh can join, Rajput ரெஜிமெண்ட்னா only Rajputs can join. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது போக இப்போ வந்து திறமை இருக்கக்கூடிய அனைத்து இந்தியர்களும் எப் எவ்வளோ பேர் வேணால் சேரலாம். முன்னெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் கோட்டா இருக்குது. தமிழ்நாட்டிற்கு நான்கு பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் இராணுவ வீரர்களை எடுக்க முடியாது. இப்போ அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு திறமை இருந்தால் ரிட்டன் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டீங்க, ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் பாஸ் பண்ணிட்டீங்க, மெடிக்கலில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை பேர் வேணால் தமிழ்நாட்டிலேருந்து போகலாம். அப்போ யோசிச்சு பாருங்கள், தமிழக இளைஞர்கள் நல்ல முறையிலே அந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு நல்லா படித்து எழுதி பாஸ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை நீங்கள்லாம் மீட் அவுட் பண்ணிங்கன்னா நிறைய நான்கு பர்சன்ட் இல்லை பத்து பர்சன்ட் இராணுவ வீரர்கள் தமிழர்களாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்படி இருக்குது. அதை புரிஞ்சுக்கின்னு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை ஊக்குவிக்க வேண்டுமே ஒழிய அதை அவதூறாக பேச வேண்டாம் என்பதற்கு தான் இந்த பிரஸ் மீட்டு.